தமிழகம் முழுவதும் புற்றுநோய் பரிசோதனை திட்டத்தை தொடங்க உள்ளதாக அமைச்சர் மா.சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை கோடம்பாக்கத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள ஜஸ் அண்ட் கோ என்கிற தனியார் புற்றுநோய் மருத்துவமனையை அமைச்சர் மா.சுப்பிரமணியன் தொடங்கி வைத்தார். திறப்பு விழாவில் கனிமொழி எம்பி, எழிலன் எம்எல்ஏ உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் மா.சுப்பிரமணியன் உலகம் முழுவதும் புற்றுநோய் பாதிப்பு அதிகரிக்க தொடங்கியுள்ளதாக தெரிவித்தார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவின் பேரில் காஞ்சிபுரத்தில் 220 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அண்ணா புற்றுநோய் ஆராய்ச்சி மையம் கட்டப்பட்டு வருவதாகவும் கூறினார். திருப்பத்தூர், ஈரோடு, ராணிப்பேட்டை, கன்னியாகுமரி ஆகிய 4 மாவட்டங்களில் புற்றுநோய் அதிகரிக்க தொடங்கியுள்ளதாகவும் அனைத்து மாவட்டங்களிலும் புற்றுநோய் பரிசோதனை மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
கொண்டிருப்பது என்பது புற்றுநோய். புற்றுநோயின் பாதிப்பு அதிகரிக்க தொடங்கியது மட்டுமல்ல, இன்றைக்கு எல்லோரையும் அச்சத்திலும் ஆழ்த்தி இருக்கிறது. உலக நாடுகள் அனைத்திலுமே பெரிய அளவில் இந்த புற்றுநோய் பாதிப்புகள் குறித்து கவலை கொள்ள தொடங்கி இருக்கின்றன. அந்த வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு கடந்த 1.5 ஆண்டுகளுக்கு முன்னால் ஜப்பானிலே இருக்கிற டோக்கியோ மாநகரில் ஒரு புற்றுநோய் மருத்துவமனையின் ஆய்வுகளை, அங்கே வழங்கப்படுகிற சிகிச்சைகளை, அங்கே செய்யப்படுகிற ஆராய்ச்சிகளை எல்லாம் நேரடியாக கண்டறிவதற்கு நானும் நம்முடைய துறையின் செயலாளரும் மற்றும் அந்த துறை சார்ந்த மருத்துவர்களும் கூட அங்கே சென்றிருந்து அங்கிருந்து பல விஷயங்கள் இன்றைக்கு தமிழகத்தில் செயலாக்கத்திற்கு கொண்டு வருகிற வகையில் இன்றைக்கு பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. காஞ்சிபுரத்தில் பெருமதிப்பிற்குரிய பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் பெயரால் ஒரு மிகப்பெரிய அளவிலான புற்றுநோய் ஆராய்ச்சி மையம் ஒன்று உருவாகி கொண்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு ஒரு 220 கோடி ரூபாய் செலவில் ஒரு புற்றுநோய் ஆராய்ச்சி மையம் ஒன்று கட்டப்பட்டு வருகிறது. இன்னும் ஒரு 6-7 மாத காலங்களில் அந்த பணிகள் நிறைவுற்று தமிழ்நாட்டில் மக்களின் பயன்பாட்டுக்காக திறந்து வைக்கப்படவிருக்கிறது. எப்படி மும்பையில் Tata Memorial Cancer Research Institute இருக்கிறதோ, அதேபோல் தமிழகத்தில் பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் பெயரால் ஒரு புற்றுநோய் ஆராய்ச்சி மையம் ஒன்று இந்தியாவுக்கு பெருமை சேர்க்கிற வகையில் மிக விரைவில் பயன்பாட்டுக்கு வரவிருக்கிறது.